அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். தென் கைலாயம் அதிபத்த நாயனாருடைய அருளால் நம்மளுடைய அஜித் தம்பியால் தென் கைலாயம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ நீங்களும் வர்றதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஒரு 7 சக்கரங்களை மையப்பட்டு 7 மலையை கடக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கும். நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய சூழலும் இருக்கும். அதெல்லாம் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு இறைவனை வந்து திருவடியை வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கும். சுயம்பு வடிவில் காட்சி கொடுப்பாப்புல. இயற்கையாகவே வந்ததுனால அவருக்கு சுயம்பு லிங்கம் அப்படின்ற பேர். எதனால் இங்கே வந்து இருந்தார் அப்படின்னு வரலாறு நம்ம பார்க்கும் பொழுது, பார்வதி தேவியை மணம் முடிக்கிறதுக்காக கொஞ்சம் தாமதமானதுனால பார்வதி தேவி வந்து கோச்சிக்கிட்டு கன்னியாகுமரி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர் இங்கே மன உளைச்சலில் இங்கே உட்கார்ந்ததுனால இங்கே வெள்ளையங்கிரி அப்படின்ற ஒரு பெயர் வர ஆரம்பிச்சது. ஸோ மேகத்தால் சூழப்பட்டதுனாலையும் வெள்ளையங்கிரி அப்படின்ற ஒரு வரலாறு இருக்குது. நான் முதல் முதல்ல இவ்வளோ பெரிய மலை ஏறுறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது, மன நிறைவாகவும் இருக்குது. பிறப்பிலிருந்து இறப்புக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு பயணம் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா வெள்ளையங்கிரி வந்து நீங்கள் உங்கள் பயணத்தை நிறைவு செய்துக்குங்க. நீங்கள் பிறந்ததற்கும் அதோடைய செயல்பாடுகளுக்கும் ஒரு பலன் கிடைத்ததாக ஒரு அனுபவம் இருக்கும். வாழ்க்கையில் பிறந்திலிருந்து இறந்த வரைக்கும் நம்ம ஏதோ ஒன்று தேடுதல் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த தேடுதல் வந்து இது நிறைவு கொடுக்கும். புரியும் நினைக்கிறேன். வந்து மகிழ்ச்சியாக வந்து வரும்பொழுது உங்களுடைய உடல் வலிமை எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ரொம்ப வயது உள்ளவங்க வர்றதுக்கு தவிர்த்துருங்க. வரும்பொழுது இங்கே பேப்பர்லாம் இந்த மாதிரியான நெகிழி பொருட்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் போடாதீங்க. நாங்களாம் அதை யூஸ் பண்ணிட்டு பையிலே வச்சுக்கிட்டோம். அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மலைப்பகுதியும் வந்து நீங்கள் அசுத்தம் பண்ணாதீங்க. குளிக்கிற இடத்துலையுமே நிறைய துணிகள்லாம் இருக்கிறத பார்த்தேன். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈசனுடைய அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.